தரப்படுகிறது. நேற்றைய தினம் ஜனாதிபதி தலைமையில் பாதுகாப்பு உயர்மட்ட கூட்டம் இடம்பெற்றிருப்பதான செய்தி தினகரன் பத்திரிகையில் வெளியாகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை பாதுகாப்பு அலுவல்கள் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் பாராளுமன்றத்தில் கூடியிருந்தது. இதில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் உள்ளிட்ட முக்கியமான அதிகாரிகள் பங்கேற்றிருப்பதான செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற இந்த பாதுகாப்பு உயர் கூட்டத்தின் பொழுது முக்கியமான விடயங்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டிருப்பதான செய்திகளையும் இதனூடாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகோன், முப்படைகளின் தளபதிகள், பாதுகாப்பு அமைச்சை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். இதில் பிரதானமாக சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை நிறுத்த கடற்படையினரின் உதவியை பெறுதல், வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது தொடர்பான பிரச்சினைகள் போன்ற பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன. நியாயமான